Ramasubramaniam sir, உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். தேர்தல் பரப்புரை கிட்டத்தட்ட இறுதி கட்டம் நெருங்கிட்டோம். இந்த சூழல்ல யார் பேசியது வரம்பு மீறியதாக பார்க்கப்படுது? நேற்றைக்கு பிரதமர் பேசியது கடுமையா இந்தியா கூட்டணியில இருக்கிற எல்லா தலைவர்களும் அந்த முஜ்ரா நடனம் குறித்த விமர்சனம் வந்து கடுமையான சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. பிரியங்கா காந்தி வந்து பிரதமருக்கான மரியாதையை நாங்க கொடுக்கிறோம், எந்த நாட்டிலும் இப்படி பிரதமர் இவ்வளவு அதாவது அவதூறாக எதிர்கட்சிகளை பேசியது, தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தியது இல்லைன்னா பேசியிருக்கிறாங்க. இரண்டு தரப்பிலும் எப்படியாக இருக்கிறது பரப்புரை?
அது முதல் கட்ட தேர்தல் பரப்புரைங்கிறது ஓரளவு ஒரு மரியாதை, அந்த லிமிட்டை தாண்டாமல் அந்த அந்த மரியாதை என்கின்ற அந்த அளவிற்குள்ளே ஒரு டிக்னிட்டி என்ற என்ற அளவிற்குள்ளே தான் இருந்தது. ஆனால் வெரி அன்பார்ச்சுனேட்லி இந்த தேர்தலில் நம்முடைய பாரத பிரதமர் அவர் முன்னின்று பல விஷயங்களை பேசுவது என்பது ரொம்ப ஆச்சரியமாக எல்லாராலும் பார்க்கப்படுகின்றது. ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும், அதாவது ஒன்றாவது கட்ட தேர்தல் முடிந்தது, அதற்கு பிறகு அவருடைய ஆண் இந்த எதிர்கட்சிகளை மிகப்பெரிய அளவிற்கு மோசமாக பேசுவது என்பது ரொம்ப இயல்பாக போய்விட்டது. இது வந்து எலெக்ஷன் நேரத்தில் எல்லாரும் பேசத்தான் செய்வார்கள் என்றாலும் கூட ரெண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள் அவர்களாம் எதை வேணாலும் பேசட்டும், அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம். ஆனால் ஒரு பாரத பிரதமரே இப்படிப்பட்ட பேச்சுக்களை தொடர்ந்து ஒரு முறை இல்லை இருமுறை இல்லை தொடர்ந்து இப்ப ஏழாவது கட்ட தேர்தல் நடக்க இருக்கின்றது ஜூன் ஒன்னாம் தேதி அன்னைக்கு. இப்ப இது வரைக்கும் அவருடைய பேச்சு எல்லாமே ரொம்ப கான்ட்ரவர்ஷியலாகவே இருக்கின்றது. ரெண்டாம் கட்ட தலைவராக இருக்கட்டும், மூன்றாம் கட்டத்தில் அவர்களா பேசினாலும் கூட அது தவறு தான், இருந்தாலும் அதெல்லாம் ஏற்கப்படலாம். ஏன்னா இது வந்து நார்மல் நார்மல் பிராக்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடலாம். ஆனால் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் பேசுவது என்பது முதல்ல நீங்க பாருங்க, ராஜஸ்தான்ல போய் ஒரு ஹிந்து முஸ்லீம் அந்த மிகப்பெரிய அளவிற்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதத்தை ஏற்படுத்துகின்ற வகையிலே பேசிய பேச்சு என்பது நிச்சயமாக ஏற்க இயலாது. காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி ஆறுல டாக்டர் மன்மோகன் சிங் அவருடைய வந்து ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத ஒரு இந்தியா உருவாக்கப்பட வேண்டும். அப்ப சில இஸ்லாமிய சமூகம் அவர்கள் வந்து ஒரு கீழ்நிலையில் இருக்கின்றார்கள், அவரை தூக்கி விடுவது அவசியம் என்ற வகையில பேசியது. அதை எப்போ உள்ள போன சோத்துக்கு ஊர்கான எங்க தஞ்சாவூர் சைட்ல சொல்லுவாங்க, அது மாதிரி அந்த விஷயத்தை எடுத்துண்டு அதை வந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எடுத்து பேசுவது, அதாவது தனியாகவே பதினஞ்சு percent budget allocation for Muslims அப்படிங்கிற மாதிரி பேசுவது என்பது எந்த விதத்துல நியாயம்? அவர்களுடைய ரெண்டு ஒருத்தட்ட ரெண்டு எரு மாடு இருந்தா ஒரு மாடை ஒரு மாடை பிடுங்கி அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. தாலியை பிடுங்கி இந்துக்கள் தாலியை அறுத்து இஸ்லாமியர்கள் கொடுத்து விடுவார்கள். இப்படி எல்லாம் பேசுவது என்பது மிக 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 கண்டிக்கத்தக்கது, உண்மையிலே கவலைக்குரியது. நம்முடைய பாரத பிரதமர் கண்டிக்கிறது கூட எனக்கு யோகியதை கிடையாது, ஆனால் கவலைக்குரியது என்று டெஃபினட்டா பேச முடியும். ஏனென்றால் இத்தகைய பேச்சு இதுவரைக்கும் எந்த பாரத பிரதமரும் பேசியதில்லை. முதல் கட்ட தலைவர்கள் யாரும் இப்படிப்பட்ட அநாகரிகமான பேச்செல்லாம் பேசியது. இது ஒரு ஒண்ணு ராஜஸ்தானை ஒருத்தர் எடுத்தார். அடுத்த பக்கம் உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசம் நீங்க போனீங்கன்னா அது வந்து நார்த் சவுத் டிவைட் பேசினார்களா பேசினார்களான்னா ஆமா, பேசாத கூட வீடியோ எடுத்து இந்தியா முழுக்கணும் பரப்பினார்களே, அதை பத்தி யார் பேசுறது? நடக்காத சமாச்சாரத்தை நடந்தது போல ஒரு பெரிய டிவைட் அண்ட் ரூல் அப்படிங்கிற மாதிரி இங்கிலீஷ்காரன் காலத்தில் நடந்தது. அதே மாதிரி பாணியை இன்னைக்கு அங்க போய் தென் தென்னாட்டில் உங்களை எல்லாம் மோசமாக பேசுகிறார்கள், திட்டுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. இப்ப நீங்க பழைய காலம் ஒரு படம் படம் ஒண்ணு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், படோசான்னு. அந்த படோசான் என்கின்ற ஹிந்தி படத்துல தமிழர்கள் அந்த அளவு கிண்டலும் கேலியும் பண்ணியிருப்பாங்க. நாம பேசுகின்ற பேச்சு அவங்க இங்கிலீஷா இருக்கட்டும் ஹிந்தியா இருக்கட்டும் அதை எவ்வளவு கொச்சப்படுத்தணுமோ அவ்வளவு பண்ணியிருப்பாங்க. ஆகவே ஹிந்தி தமிழ் ஆட்களுக்கெல்லாம் ஹிந்தியும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, அது கர்நாடகம் வர பேசுவார்கள். இந்த மாதிரிலாம் சித்தரிப்பது என்பது அது சினிமான்னு எடுத்துக்கலாம். ஆனா ஒரு நாட்டினுடைய பிரதமர் இப்படி மக்களை பிரித்தாளுகின்ற வகையில நார்த் சவுத் டிவைடு என்கின்ற வகையில பேசுவது சரியானதா? ரெண்டாவது. மூன்றாவதாக உத்தரப்பிரதேசத்துக்கு போகின்றார். உத்தரப்பிரதேச நம்ம இந்த ஒண்டி தான் நிறுத்தினார்னு பார்த்தா அலிகர்ல போய் உங்களுக்கெல்லாம் தேவையான அளவிற்கு ஒன்றும் உதவி செய்யவில்லைன்னு அலிகர்ல முஸ்லீம்ஸ் சம நடுப்புற பேசிட்டு, அதே உத்தரப்பிரதேசத்துல ராமர் கோயில் நாங்க கட்டிட்டோம், ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த ராமர் கோயில் இடிக்கப்படும், அங்கே மசூதி கட்டப்படும் என்கின்ற வகையில பேசுவது என்பது எப்படி நியாயமாக இருக்க முடியும்? இதெல்லாம் சரியா? இப்படி நம்ம ஒண்ணு ஒண்ணா கேட்டுட்டு போகணும்.
இன்னொரு பக்கம் வந்து அமித்ஷா பேசுகிறார், ராகுல் காந்தி அரசியலுக்கு வந்த காலகட்டத்தில் தான் அதிக அளவுல வந்து பொய் பரப்புரைகள் அப்படின்னு அவர் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அரசியலை கையில எடுக்கிறாரு, பொய்யை மட்டுமே பரப்புரையாக வைக்கிறார் அப்படின்னு அமித்ஷா வந்து ராகுல் காந்தி குறித்து குறிப்பிடுகிறார்.
ஆமா ஆமாமா ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலுல என்ன பிஜேபியினுடைய பரப்புரை இருந்தது எல்லாருக்கும் தெரியும்.
உங்களுடைய பார்வை என்ன?
சீனால நடந்த அங்க நடந்த டெவலப்மெண்ட்லாம் இங்க குஜராத்தில் நடந்த மாதிரி குஜராத்தினுடைய அதுதான் உண்மையான வளர்ச்சி, இந்தியாவுடைய வளர்ச்சின்னு சொல்லிட்டு வளர்ச்சி நாயகன் திரு மோடி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பொய் பொய் எல்லாம் சொன்னாங்களே, பரப்புரை செய்தார்களே, அது எந்த விதத்துல நியாயம்? எங்கெங்கேயோ நடந்த சமாச்சாரத்தெல்லாம் எடுத்து இங்கதான் நடந்த மாதிரி போட்டு பேசினது. அதற்கு தாண்டி பொய்யை பத்தி பேசுறதுன்னா பிஜேபிக்கு பேசுவதற்கு எந்த அருகதும் கிடையாது. ஏனென்றால் நீங்க ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, அது பொய்யா உண்மையா? ஒரு ஒரு வருஷத்துக்கு உண்மையா பொய்யா? பிஃபோர் டூ தௌசண்ட் நைன்டீன் ஐநூறு பில்லியன் டாலருக்கு எக்ஸ்போர்ட்ஸ் வரும்னு சொன்னாங்களே, அது உண்மையா பொய்யா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அஞ்சு ட்ரில்லியன் டாலர் எக்கானமி என்று சொன்னது உண்மையா பொய்யா? இது எதுவுமே நடக்கவே இல்லை. ஆனால் அதை வந்து ஒரு பப்பு பப்புன்னு அவரை கேவலமாக கிண்டலாகவும் பேசி அவருடைய பரப்புரையை மழுங்க செய்கின்ற வகையில நீங்க அப்பெல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீன் அந்த மாதிரி சமயத்துல ஈவன் ஒரு கமெண்ட் ஏதாவது ஒரு இந்த இப்ப நீங்க உங்களுடைய ப்ரோக்ராம் நடக்கின்றது, அது கீழே சில பேரை நிறைய கமெண்ட்ஸ் எழுதுவாங்க. அதுல ஏதாவது பிஜேபி குறைவாக எழுதிட்டா உடனே அதற்கு டெரிஃபிக்கா அப்போசிஷன் வரும். அந்த மாதிரி சின்ன விஷயத்தை கூட அவங்களால தாங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை இந்த பி கே என்கின்றவர் அவர் தான் இந்த உலகமே பார்க்காத ஒரு பெரிய பிம்பத்தை உருவாக்குவது போல திரு மோடி அவர்களை கொண்டு வந்தார். அடுத்ததாக அந்த ராமர் கோயிலை கட்டிட்டோம் அப்படின்னா எல்லாருக்கும் சந்தோஷம்தான். ஆனால் அது அவர்களால் ஒண்டி கட்டப்படலை, சாதாரண சாமானிய எல்லாராலையும் அது கான்ட்ரிபியூஷன் பண்ணி அதன் பிறகுதான் அந்த கோயிலானது கட்டப்பட்டிருக்கின்றது. அந்த பெருமை
என்ன இருந்தாலும் அது அவர்களுடைய வாக்குறுதி தானே, அதனால அவங்க அதுக்கான கிரெடிட்டை எடுத்துக்க கூடாதா?
இல்லைன்னு சொல்லலை, இல்லைன்னு சொல்லலை, நோ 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 அது இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். அவங்க பல காலமாக வாக்குறுதி கொடுத்தார்கள், நட நிறைவேற்றப்பட வேண்டும் என்று தான் எல்லாருமே பேசினது. ஆனாலும் கூட அது டியூ ப்ராசஸ் ஆஃப் லா அதுபடி நடந்தது. அது மட்டுமல்லாமல் அந்த கோயில் அந்த கோயிலை கட்டுவதற்காக அரசாங்கத்தினுடைய துணை வேண்டாம், சாதாரண சாமானிய மக்கள் எல்லாரும் காட்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ரொம்ப ரொம்ப சாதாரண ஆள், நான் கூட அதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்கேன். ஆகவே இப்படி எல்லாரும் தான் சேர்ந்துக்கிட்டா அதற்கு அந்த பெரிய பெருமையை ஒண்டி அவர்களே எடுத்துக்கொண்டு, ஆனால் அதை மற்றவங்க இவங்கெல்லாம் காங்கிரஸ்காரங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அந்த கோயிலை இடிச்சு தள்ளுவாங்க, மசூதி கட்டுவார்கள் என்ற வகையில பேசுவது என்பது எப்படி நியாயமாக இருக்க முடியும்? அடுத்ததாக ஒரிசால போகின்றார், அங்க பே பேசுகின்ற பேச்சு ரொம்ப அநியாயமா இருக்கு. நம்மளோட தமிழர்கள் எல்லாம் திருடர் திருட்டு பயல்கள் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து விட்டார். அவருக்கும் பாண்டியனுக்கும் தகராறு இருக்கலாம். ஏன்னா அந்த Pandian he was a stumbling block. பிஜேபிக்கும் பிஜேடிக்கும் ஒரு அலையன்ஸ் ஏற்படாத வகையில அவர் செயல்பட்டார் என்று அவர் மேல ஒரு தனிப்பட்ட கோபம் இருக்கலாம். ஆனா அந்த கோயிலுடைய பொக்கிஷத்தினுடைய சாவி தமிழ்நாட்டுல வந்து சேர்ந்தது அப்படின்னு சொன்னா, அப்ப அந்த பாண்டியன் பேரை சொல்லாம தமிழ்நாட்டுக்கு வந்தா அப்ப தமிழ் தமிழர்கள்லாம் திருடர்களாம் என்ன? ஆகவே இப்படிப்பட்ட பேச்சு எந்த விதத்துல ஏற்க முடியும்? அதே மாதிரி இன்னைக்கு நான் அந்த முஜ்ராங்கிற அந்த இன்னைக்கு பத்திரிகையில பார்த்தேன், ஒரே ஒரு செகண்ட் ஒரே ஒரு செகண்ட் முஜ்ரா என்கின்ற அந்த டான்ஸை பத்தி எதிர்கட்சிகள்லாம் அதெல்லாம் கூட ஆடுவாங்கன்னு.
பேசுவோம். ஆ சொல்லிடுங்க.
எனக்கு அந்த முத்ரா முஜ்ராங்கிறது என்னன்னு தெரியாது. ஏன்னா நான் முத்ரான்னு லோனை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம், இது என்னடா முஜ்ராங்கிற டான்ஸை பத்தி சொல்றாரு அவர் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு யூடியூப்ல போய் பார்த்தா முஜ்ரான்னு போட்டா அவ்வளவு படு மட்டமான செக்ஸி டான்ஸ் இருக்கு. அதைத்தான் நீங்க எதிர்கட்சிகள்லாம் நம்ம ஆடுவாங்க, மீட்டிங்லாம் நடக்கும்போது அதெல்லாம் பண்றாங்களே, அது மாதிரி இவர்களை ஓட்டு வாங்குறதுக்காக ஓட் பாலிட்டிக்ஸாக இப்படியெல்லாம் செய்வார்கள் என்று பேசுவது என்பது தர குறை குறைவான ஒரு பேச்சு தான். அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
பேசுவோம்,
அந்த பேச்சை வந்து எதிர்கட்சிகள் எதிர்க்கின்றார்கள் என்றால் அதில் அர்த்தம் உள்ளது, நியாயமானது. அது வந்து அந்த எதிர்ப்பு என்பது அதை வந்து வெறும் you cannot simply ignore என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
பேசலாம் சார்.
அவர் அக்னாலேஜ் பண்ணார் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே. இன்ஃபேக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுலேருந்து நான் பேசிட்டு இருக்கேன். எனவே என்ன இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, என்ன இன்னைக்கு டாபிக்கோ அதை விட்டுட்டு நிறைய விஷயத்த உலகம் ஊரெல்லாம் சுத்தின்னு வர்றார் திரு ஆச்சாரி அவர்கள். சி மணிசங்கர் ஐயர் இன்னைக்கு என்ன பொசிஷன் இருக்கார்? He is just one of the leaders of Congress, அவ்வளோதான். ரொம்ப சீனியர் லீடர், ரெண்டு ரொம்ப வயசாயிடுது. அவர் பேசின விஷயத்துல அவர் வந்து பாகிஸ்தானை பத்தி பேசின அவன் ஒரு கிறுக்கு, அவன் ஏதாவது தூக்கி போட்டுற போறானேன்னு ஒரு கவலையில பேசினார், அவ்வளவுதான். அது ஒரு பெரிய விஷயமா இன்னைக்கு டிபேட்டபிள் பாயிண்ட் எல்லாம் கிடையாது. ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த சாம் பீட்டரோட அவர் ஏதோ கேஷுவலா பேசுறது, அவர் வந்து he is not an important, அது ஒரு டெசிஷன் எடுக்கக்கூடிய நிலைமையில அவர் காங்கிரஸ்ல இல்லை. அவருடைய கருத்து ஒண்ணு ஏதோ சொல்லுகின்றார் அப்படிங்கிறது அதை நம்ம பார்க்கணும். அப்புறம் புல்வாமாவை பத்தி பேசின, புல்வாமாவை பத்தி பேசாம இருக்கிறது நல்லது திரு ஆச்சாரிய அவர்களுக்கு. ஏனென்றால் அது மிகப்பெரிய கான்ட்ரவர்சி, இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய, அதாவது தேசபக்தின்னு சொல்லி.